This is Jesus Life God T V, France, Tamil.
Hallelujah, hallelujah, hallelujah. கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் France Jesus life God T V யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தேவனுடைய நாமத்தை வார்த்தை மூலமாக மகிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இறுதியாக நாங்கள் பார்த்த காரியம் கர்த்தரால் வரும் நன்மைகள் என்கிற தேவ செய்தியோடு இணைந்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக மீண்டுமாக இன்னும் தேவனுடைய வார்த்தை மூலமாக சில காரியங்களை பார்க்க போகின்றோம். கர்த்தர்தாமே எங்களை முற்றுமுழுதாக ஆளுகை செய்து நடத்துவாராக. ஆகவே தேவனுடைய பாதத்திலே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, கர்த்தாவே, பரிசுத்தரே, எங்கள் மகிமையின் தேவனை உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ராஜா உமது தேவ செய்தியை கேட்க வந்திருக்கின்றோம். நீர் எங்களை நடத்தும், நீர் எங்களோடு பேசும், நீர் எங்களோடு இடைப்படும். ஆண்டவரே, யார் யார் என்னென்ன நிலைமைகள் என்னென்ன காரியங்களுக்குள்ளே உம்மை நோக்கி வாஞ்சித்து வந்திருக்கிறார்களோ, காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தரை நோக்கி கர்த்தரால் எங்களுக்கு பலன் உண்டாகும், நன்மை உண்டாகும் என்ற நம்பிக்கையோடு ஜனங்கள் வந்து நிற்கத்தக்கதாக உமது பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். அடியனையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் இடைப்படும், நீர் மகிமைப்படும், உமது நாமம் உயர்ந்திருக்கட்டும். என்னை தாழ்த்தி உம்மை உயர்த்தி நிற்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற காரியம் கர்த்தரால் வரும் நன்மைகள். அதில் நேற்று நேற்றைய தினம் மூன்று காரியங்களை பார்த்தோம். முதலாவது, அவருடைய நன்மையில் ஒத்தாசை எங்களுக்கு அனுப்புகிற தேவன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர். அடுத்ததாக பார்த்தோம், அவரால் எங்களுக்கு ரட்சிப்பு, அவரால் எங்களுக்கு பாதுகாப்பு என்பதை குறித்து பார்த்தோம். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தின் ஊடாக பார்த்தோம். அடுத்ததாக பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அவர் நன்மைகளில் அடுத்தது கற்பத்தின் கனி கர்த்தரால் கொடுக்கப்படுகிற சுதந்திரம் என்று நாங்கள் நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நாலாம் வசனத்திலே பார்த்தோம். இன்றைக்கு தொடர்ச்சியாக பார்க்க போகின்றோம், காரிய சித்தி கர்த்தரால் வரும். அல்லேலூயா. ஆகவே காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். நம்மை பேர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் இறுதி வரை நடத்துகிற தேவனாக இருக்கின்றார். ஆமேன். காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். எம்மை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் இறுதி வரை நடத்திடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். ஆமேன். ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களுடைய காரியங்கள் வாய்க்க பண்ண நாங்கள் கர்த்தரை நோக்கி காத்திருக்க வேண்டும். ஆகவே இன்றைய தேவ செய்தியின் தொடர்ச்சியின் வசனமாக நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை தியானிப்போம்.
சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும்.
ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நாங்கள் எவ்வளவுதான் சில காரியங்களுக்கு முயற்சி செய்தாலும் ஒரு நன்மைக்காக, ஒரு வெற்றிக்காக நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். ஒரு அதிர்ஷ்டத்துக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய காரியத்தை கர்த்தரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் சிறு காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே காரியத்தை ஒப்புவிப்போமானால் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று நாங்கள் வேதத்தின் ஊடாக பார்க்கின்றோம். அல்லேலூயா. அங்கே முப்பத்தி ஏழாவது சங்கீதத்திலே ஒரு வசனம் சொல்லுகின்றது. முப்பத்தி ஏழாவது சங்கீதத்திலே அடுத்து தியானிப்போமானால் எங்களுக்கு தெரியும். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் வாசிப்போம்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
ஆ ம் ஆ ஆமென், அல்லேலூயா. உன்னுடைய வழிகள், நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன காரியங்களை நீ செய்ய நினைக்கின்றாய். ஒரு நன்மைக்காக எத்தனிக்கிற காரியங்கள் இருக்கலாம், ஒரு திருமண காரியமாக இருக்கலாம், பிள்ளைப்பேர் காரியமாக இருக்கலாம், இல்லை பிள்ளைகளுடைய திரும வேறு ஒரு காரியங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய காரியத்தை முதலாவது நாங்கள் கர்த்தரிடம் ஒப்புவிக்க வேண்டும். நாங்கள் சில வேளைகள் என்ன செய்கிறோம், சிலர் ரதங்களை குறித்தும் குதிரையை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறோம். எங்களுடைய நம்பிக்கை மனிதனை நம்புகிறோம். எங்களால் இவரால் இந்த காரியம் முடியும், என்னுடைய ஐஸ்வர்யத்தால் இந்த காரியத்தை சாதிப்பேன், என்னுடைய அறிவினால் இந்த காரியத்தை சாதிப்பேன் என்று நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் எங்களை முன்னிறுத்துகிறோம். எங்களுடைய செல்வம், எங்களுடைய அறிவு, எங்களுடைய ஞானம், எங்களுடைய செல்வாக்கை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். ஆனால் அதனால் நாங்கள் வீழ்ந்து போய்விடுவோம். அது எங்களுக்கு வெற்றியை தராது. ஆனால் எங்களுடைய கர்த்தரை நாங்கள் நம்புவோமானால், ஆகவேதான் அங்கே சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை, எங்களுடைய செல்வம், எங்களுடைய ஞானம், எங்களுடைய அறிவு, எங்களுடைய ஐஸ்வர்யம், எங்களுடைய செல்வாக்கை குறித்து மேன்மை. ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு தேவையானது கர்த்தருக்கு எங்கள் வழிகளை ஒப்பு கொடுக்க போது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். உன்னுடைய காரியங்களை அனைத்தையும் நீங்கள் கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாங்கள் மனிதன் நம்பலாம், மனிதன் மனிதன் நன்மை செய்வது போல் தோன்றும். ஆனால் ஒரு நாள் நாங்கள் அதனால் நன்மை பெறாமல் போகக்கூடிய சாத்தியங்களும் இருக்கின்றது. ஆகவே அருமையான தேவஜனங்களே, நாங்கள் குதிரைகளையும் ரதங்களையும் நம்பி ஓடுவதை விட, மண் குதிரையை நம்பி ஓடுவதை விட நாங்கள் கர்த்தரை நம்பி ஓட வேண்டும். கர்த்தரை நம்பி ஓட வேண்டும். எங்கள் வழிகளை அவருக்கு ஒப்புவிக்க வேண்டும். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காத்திரு பொறுத்திரு, கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. ஆம், அருமையான தேவ ஜனங்களே, உங்கள் காரியங்களை எதுவாக இருந்தால் கர்த்தரிடம் ஒப்புவிங்க. கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுவார். உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மனிதனை நம்பி ஓட வேண்டாம், செல்வத்தை நம்பி ஓட வேண்டாம், ஐஸ் எங்களுடைய பலத்தை நம்பி ஓட வேண்டாம், எங்களுடைய செல்வாக்கை நம்பி ஓட வேண்டாம். எல்லாவற்றுக்கும் மேலாக வானத்தின் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் இந்த உங்களுக்கு ஒத்தாசை பெறும்படிக்கு அவரை நம்பி நாங்கள் ஓடுவோம். அல்லேலூயா. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகின்ற காரியம், நம்புகிறது கர்த்தரால் வரும்.
நம்புகிறது கர்த்தர்.
முதலாவது நாங்கள் பார்த்தோம், காரிய சித்தி கர்த்தரால் வரும், ஜெயம் கர்த்தரால் வரும்.
முதலாவது நாங்கள் பார்த்தோம், காரிய கர்த்தரால் வரும், ஜெயம் கர்த்தரால் வரும்.
அங்கே ஜெயம் எவ்விதமாக நாங்கள் பார்க்கின்றோம்.
அங்கே விதமாக நாங்கள் பார்க்கிறோம்.
அந்த ஜெயம் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும்.
அந்த ஜெயம் பெறுவதற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும்.
விசுவாசித்து அந்த ஜெயத்திலே அந்த ஜெயம் பெறுவதற்கு, ஒரு காரியத்திலே ஜெயம் பெறுவதற்கு நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது.
விசுவாசம் ஜெயத்திலே ஜெயம் பெறுவதற்கு விசுவாசம் வேண்டும் என்று சொல்லுகிறது.
ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே பார்ப்போமானால், யோவான் நிருபத்திலே ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனம் வாசிப்போம்.
ஒன்று யோவான் நாலாம் பார்ப்போமானால், நிருபத்திலே ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வாசிப்போம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
ஆ ஆமென்,
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
அல்லேலூயா. எங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் எவ்விதமாக வரும்? விசுவாசம் எவ்விதமாக வரும்? அங்கே ரோமரின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் பதினேழாம் வசனம் சொன்னது, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். ஆகவே எங்கள் வாழ்க்கையிலே விசுவாசம் வருவதற்கு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அந்த வேதம் எங்கள் உள்ளத்தை நிறைவாக்க வேண்டும். எங்கள் வாழ்க்கையில் இருக்க குறைவுகள் நிறைவாவதற்கு நிறைவான இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தை எங்கள் உள்ளத்தில் இருக்கும்போது, பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆகவே ஆத்மா கர்த்தருடைய வேதத்துக்குள்ளே இருக்கின்றதா? வேதம் எங்களுக்குள்ளே இருக்கின்றதா? நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் விரும்பி கேட்பது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன வேத வசனம் எங்கள் உள்ளத்தில் இருக்குமானால், அங்கே சொல்லப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். எங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆகவே விசுவாசத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தருடைய வேதம் எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும்.
ஆகவே விசுவாசத்தை நாங்கள் கொள்வதற்கு கர்த்தருடைய வேதம் எங்களுக்குள்ளே இருக்கும்.
கேள்வி, விசுவாசம் கேள்வியினால் வரும்.
கேள்வி கேள்வியினால் வரும்.
அப்ப கேள்விக்கு என்னது? தேவனுடைய வார்த்தை. கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும்.
வார்த்தையினால் வரும்.
ஆகவே இந்த வார்த்தையை தியானிக்கும் போது எங்களுடைய வாழ்க்கையில் ஜெயம், எங்கள் வாழ்க்கையில் வெற்றி.
வாழ்க்கையில் வாழ்க்கையில்
அடுத்துகிறது நாங்கள் நம்புகிறது கர்த்தரால் வரும்.
நம்புகிறது கர்த்தரால் வரும்.
நாங்கள் ஒரு காரியத்துக்காக நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் ஒரு காரியத்துக்காக கொண்டிருக்கிறோம்.
அங்கே பாருங்க, ஆபிரகாம் நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்தும் கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை குறித்து முழு நிச்சயமாய் நம்பினார்.
ஆபிரகாம் ஏதுமில்லாத கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்து நிச்சயமாய் அவருடைய வாழ்க்கையில்
அவனுடைய வாழ்க்கையில் இது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறில். அவனுக்கு கொடுத்த வாக்கு எங்களுடைய பார்வையில் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறில், ஆனால் கர்த்தருடைய பார்வையில் வாக்கு கொடுத்தவர் மாறாதவர்.
கொடுத்த வாக்கு ஆனால் பார்வை வாக்கு கொடுத்தவர் மாறாதவர், தேவன், சத்திய தேவன், நிறைவேற்றுவார் என்று
அவர் பொய்யுரையா தேவன், அவர் சத்திய தேவன், அவர் வாக்கு நிறைவேற்றுவார் என்று ஆபிரகாம் முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானார்.
வல்லவன்.
ஆகவே அருமையான தேவஜனங்களே, இந்த தேவ சமூகத்துக்கு போனாலோ, அந்த தேவனை ஆராதித்தாலோ, அவரை மகிமைப்படுத்தினாலோ, இந்த காரியம் யாராலும் முடியாது என்று நாங்கள் தீர்மானம் எடுக்கக்கூடாது.
முடியாது, கூடாதான், தேவனால் எல்லாமா.
மனிதனால் கூடாதாம், தேவனால் எல்லாம் ஆகும்.
ஆகவே அருமையான தேவஜனங்களே, நாங்கள் நம்புகிற காரியம் எங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு நாங்கள் அவரை நம்ப வேண்டும், அவரை சார்ந்திருக்க வேண்டும், கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை செய்வார். ஆகவே சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகின்றது. சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிப்போமா?
என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
ஆ ஆ அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆத்மாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அல்லேலூயா. ஆகவே பாருங்க, தாவீது விதமாக சொல்றான், என் ஆத்மாவே. தாவீது எல்லா இடத்திலும் தேவனை முன்னிறுத்தி ஓடினான். அதனால் அவன் வெற்றி பெற்றான். அதனால் அவனுக்கு இக்கட்டுக்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லா விதத்திலும் அவன் என்ன செய்தான்? கர்த்தரை முன்னிறுத்தினான். ஆகவே அவனுக்கு ஒரு பயம் வரும்போதோ, திகில் வரும்போதோ, நெருக்கம் வரும்போதோ அவன் கர்த்தரை நோக்கி அபயம் இடுகிறான். கர்த்தர் அந்த ஆத்மாவிடம் சொல்லுகிறான், அவனுடைய இதயத்தின் ஆத்மாவிடம் என்று சொல்லுகிறான், என்ன? என் ஆத்மாவை தேவனை நோக்கி அமர்ந்திரு, தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆகவே தன்னுடைய ஆத்மாவைக்கு அவன் சொல்லுகின்றான், திகையாதே, கலங்காதே, இவ்விதமாக சொல்லுகின்றான். தாவீது பல இடங்களில் நெருக்கப்படுகிறான், வனாந்தர வாழ்க்கையிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அங்கு அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தை பார்த்தால் தெரியும், வறண்டதும் விளாய்த்ததுமான தண்ணீரற்ற நிலத்திலே என் ஆத்மா தாகமாயிருக்கிறது. ஒரு பாலைவனம், ஒரு நெருக்கம், ஒரு வேதனையில் இருக்கின்ற நேரத்திலும் அவன் கர்த்தரை நோக்குகிறான். அங்கே முப்பத்தி நாலாம் சங்கீதத்திலே பார்க்கின்றோம், அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது, இரவும் பகலும் அவரை துதித்த போது, அந்த ஆத்மா அவரை நோக்கி அமர்ந்திருந்த போது அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி விடுவித்தார். அல்லேலூயா. அவ்விதமாக அருமையான தேவ ஜனங்களே, நீங்கள் ஆத்மாவை நாங்கள் சொல்ல வேண்டும், நோக்கி அமர்ந்திரு, காரியத்தை தேவன் வாய்க்கப்படுவார். நாங்கள் நம்புகிறது கர்த்தரால் வரும் என்று நாங்கள் அங்கே அந்த தாவீது சொன்னது போல் நாங்களும் சொல்லும்போது எங்களுடைய காரியங்களை நம்பத்தக்க தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அங்கே முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் நான் உங்கள் அப்போது பார்த்த வசனத்தின்படி இன்னும் ஒரு வசனம் சொல்வது, ஏழாம் வசனம், முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. அல்லேலூயா. ஆகவே நாங்கள் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும், அவருக்கு காத்திருக்க வேண்டும். அவர் என்ன செய்வார்? உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்புகளைப் போலவும் விளங்க பண்ணுவார். அருமையான தேவஜனங்களே, நாங்கள் காத்திருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்வார். நீ ஆத்மாவிடம் அமர்ந்திரு, கர்த்தரை நம்பீர் என்று சொல்லும் போது எங்கள் இருதயத்தின் வேண்டுதலை அவர் அருள் செய்வார். அல்லேலூயா.
ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களது பூமியில் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து தேவனுக்கு உகந்தவர்களாக வாழ்ந்து ஆயத்தமுள்ளவர்களாக வாழும்படிக்கு கர்த்தரை சார்ந்திருப்போமானால் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, நாங்கள் உடைந்து போகாதபடிக்கு, நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, நெருக்கப்பட்டு போகாதபடிக்கு, நெருக்கத்தின் மத்தியிலும் விசாலத்தை உண்டு பண்ணுகிற தேவனை நாங்கள் நம்புவோமானால் அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கும் நாங்கள் பார்த்திருக்கிறோம், கர்த்தரால் வரும் நன்மைகளுக்குரிய மூன்று காரியங்களை பார்த்திருக்கின்றோம். முதலாவது காரியம், காரிய சித்தி கர்த்தரால் வரும், ஜெயம் கர்த்தரால் வரும், நாங்கள் நம்புகிறது கர்த்தரால் வரும். ஆகவே இன்னும் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க போகின்றோம் தேவனுடைய நன்மைகளை குறித்து, கர்த்தருடைய நன்மைகளை குறித்து. இன்று தேவன் உங்களோடு இடைப்பட்ட வார்த்தைக்காக ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கப் போகிறோம். அருமையான தேவனே, வல்லமை உள்ளவரே, இந்த தேவ வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம், சத்தியத்தை கேட்டிருக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் இன்னும் உம்மையே சார்ந்திருக்க, உம்மையே நம்பியிருக்க, உம்மிடமிருந்து வெற்றி பெற, உம்மிடமிருந்து ஜெயங்கொள்ள எங்களை பலப்படுத்தும். நாங்கள் வீணாக ஓடியதும் வீணாக பிரயாசப்பட்டதும் ஆண்டவரே எங்களுக்கு விருதாவாய் போய்விட்டது ராஜா. ஆனால் நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணும், எங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணும். உமக்குள்ளே இன்னும் நாங்கள் பலன்பட வேண்டும். எங்களை நீர் நம்பு, எங்களை நாங்கள் உம்மையே நம்பியிருக்க எங்களை நீர் நடத்துவீர். என்னையும் ஒப்புக் கொடுக்கிறேன், பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் ஆசீர்வதித்து சமாதானப்படுத்தி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
This is Jesus Life God T V, France, Tamil.